New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் முருகன். என்ன நேற்று ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தீங்க, அசத்திட்டார் தலைவர். ஆனால் விஜய்க்கு கதை சொல்லுவார்னு நினச்சோம். ஆனால் அவர் கதை சொல்லாததான் எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அதை பற்றி என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
சார் இல்லை சார், இப்போது ஒரு நடிகர் வந்து ஒரு கதை சொல்கிறான்னா அவர் யாரையும் வந்து மீன் பண்ணிலாம் சொல்ல மாட்டாங்க சார். இங்கே எந்த நடிகரை சார், என்னதான் பரம்பரை போட்டி பரம்பரை பகையாக இருந்த நடிகர்கள் கூட இங்கே யாருக்காகவும் எந்த கதையும் சொல்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்துங்க, சிவாஜி அவர்கள் என்னைக்காச்சும் எம்ஜிஆர் எதிர்த்து கதை சொல்லியிருக்காரா அன்னைக்கு? இல்லை எம்ஜிஆர் அவர்கள் சிவாஜி கணேசன் அவர்கள் எதிர்த்து என்ன கதை சொல்லியிருக்காரு அவர்கள்? ஏன் அவங்க அரசியல் கட்சி வேறு வேறு கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அவங்க எதுவுமே கருத்துக்களை முன்வைக்கிறதே கிடையாது. அதேமாதிரி rajinikanth கமலஹாசன் காலத்தில் கூட இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி எங்கேயும் பேசுனதே கிடையாது. ஃபேன்ஸுக்குள்ளே தான் சண்டை வந்துச்சே தவிர அவங்க எங்கேயும் படங்களிலும் சரி நேரடி நிகழ்வுகளிலும் சரி எங்கேயுமே அவங்க வந்து பேசி பார்த்ததே கிடையாது. படங்களில் கூட அவர் வந்து rajinikanth அவர்கள் கமலஹாசன் இமிடேட் பண்ணுற மாதிரியோ இல்லை கமலஹாசன் அவர்கள் rajini சீன்ற மாதிரியோ காட்சிகளை எந்த படத்துலையும் வச்சது கிடையாது. ஏதாச்சும் ஒரு படத்தை காட்டுங்க பார்க்கலாம், எந்த படத்துலையும் அந்த மாதிரி சுச்சுவேஷனே கிடையாது. ஆனால் இதற்கு பிறகு வந்த நடிகர்கள் நடிகைகளோட லிஸ்ட் எடுத்து பாருங்க. இவன் வந்து அவனை சீன்றான், அவன் வந்து இவனை சீன்றான், இவன் வந்து இந்த கருத்து சொல்லும்போது இது இவர் தான் குறி வைக்குது, இந்த கருத்து சொல்லும்போது இது இந்த நடிகர் தான் குறி வைக்குதுன்னு இவங்களாவே கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க உட்காந்துக்கிட்டு. நீங்க rajinikanth கமலஹாசன் அவர்களை எங்கேயாச்சும் rajinikanth அவர்கள் மேடையிலேயோ படங்களிலேயோ பொது நிகழ்வுகளிலேயோ கமலஹாசனை சீண்டி ஒரு வார்த்தை விமர்சனம் பண்ணிக்காரு, எங்க ஒரே ஒரு வீடியோ காட்டுங்க. அதே மாதிரி திரு கமலஹாசன் அவர்கள் எங்கேயாச்சும் rajinikanth சீண்டி ஏதாச்சும் ஒரு வீடியோ காட்டுங்க பார்க்கலாம். எந்த வீடியோவோ எந்த பதிவோ எந்த இதுவுமே எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டி தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வெளியில உலகத்துல பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, rajinikanth ஒரு கதை சொல்லிட்டாருன்னா உடனே இது விஜய்க்கு தான் சொல்லிட்டாரு, இது சூர்யாவுக்கு சொல்லிட்டாரு, இது அஜித்துக்கு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி இவங்களாவே வந்து பில்டப் பண்ணி எழுத வைக்கிறது சார். ஏன்னா வந்து இப்போ அதர்வா அமைதியா இருக்கிற வரைக்கும் யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க சார். நான் தான் அடுத்த rajini மாதிரி வரப்போறேன்னு சும்மா எங்கேயாச்சும் ஒரு பேட்டி கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், அதை வச்சு பாருங்க, ஒரு 5000 மீடியா, ஒரு 5000 டிவி சேனல், ஒரு 5000 வெப்சைட்டு, இன்டர்நேஷனல் சேனல் வரைக்கும் ஓடிடும். என்ன காரணம்னா rajinikanthன்ற பவர். இங்க பாரு இவர் இந்த வார்த்தையை சொல்லிட்டாருன்னா அதர்வாவே யாரும் இங்க பெருசா எடுத்துக்க போறது இல்லை. ஆனா இவர் rajinikanth சீண்டும் போது நான் இதுக்காக நான் அதர்வா நடிகர் அதர்வா நான் தப்பு சொல்ல, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். இப்படி சீண்டும் போது என்ன ஆகுது? ஆமா, உடனே என்ன ஆகும், இன்டர்நேஷனல் அதாவது லோக்கல் சேனல்ல இருந்து இன்டர்நேஷனல் மீடியா வரைக்கும் போயிடும். rajinikanth இடத்துக்கு ஆசைப்படும் அதர்வா அப்படின்னு டைட்டில் போட்டுருவாங்க உடனே. இப்ப அது எப்படி ஆகுது? இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. rajinikanth வந்து ஒரு கதை சொல்றாருன்னா தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய இதுல நடந்த கதை சொல்ற, இது எல்லா துறைகளிலும் இருக்குன்ற தெளிவா சொல்லிட்டாரு. ஒருத்தர் மேலே பறந்தா அவனை எப்படா கீழே இறக்கி டவுன் பண்ணலாம் தான் யோசிப்பாங்க அப்படின்ற விஷயத்த அவர் எல்லா துறைகளிலும் இருக்கு. ஏன் நான் நீங்க சந்திக்கலையா, நான் சந்திக்கலையா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சாதாரண 7-8 பேர் வேலை செய்யற கம்பெனியில் வேலை செய்யும் போது அத்தனை பாலிடிக்ஸ் இருந்தது. எப்படா இவனை அழிக்கணுன்ற குறிக்கோள் இருந்தாங்க. உங்க கம்பெனியில் இல்லைங்களா, நம்ம வேலை செஞ்சதுல இல்லையா? நீங்க யோசிச்சு அதை ஒரு கதையா சொல்லும் போது உடனே வந்து இதை வந்து விஜய்க்கு சொல்லிட்டாரு, உடனே வந்து காக்கான்னா விஜய் ரசிகர்கள் தான் அப்படின்ற மாதிரி இவங்களா கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது இவங்களா கலப்புன்னு தானே யார் சொன்னாங்க? யாராச்சும் சொன்னாங்களா? ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கதை சொன்னா உடனே இவங்க வந்து பிடிச்சிக்கிறாங்கப்பா. அதுவும் அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயலலிதா தெளிவாக சொன்னார், எப்பா நம்ம இருக்கிற இந்த மீடியாக்கள் இவர் தான் சொன்னு எழுதிடாதீங்கப்பா, நான் என்னுடைய வாழ்நாள் நடந்து தெளிவாக சொன்னதுக்கு அப்புறமும் எழுதுறாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு என்ன இது இருக்கு? நீங்க யோசிச்சு பாருங்க. அதுவும் சொன்ன மாதிரி தானே அவங்களும் நடந்துக்கிட்டாங்க. அவர் வந்து அவர் வாழ்நாள் நடந்ததை இவருக்கு சொன்ன மாதிரி இவங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே ஆயிடுச்சு. அப்புறம் அப்போ நான் காக்கானா நாங்கள் தானா அப்படின்ற மாதிரி இவங்களே ஒத்துக்கிற மாதிரி தானே வாலண்டியராக உள்ள வந்து மாட்டிக்கிட்டாங்க. அப்போ இவங்கன்ற அவர் கழுகுன்னு ஒரு காக்கான்ற மாதிரி இவங்களே வாலண்டியராக உள்ள வந்து இவங்களே பேசி இவங்களே உண்மையான்ற மாதிரி ஆகிட்டாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி எந்த கதையும் நமக்கு தேவையில்லை. அடுத்தவங்களுடைய வம்புதும் நம்ம எது சொன்னாலும் இவங்க இந்த நடிகர்னு யோசிப்பாங்கன்ட்டு டோபி கதையும் ஒரு கழுதை கதைக்கு அவர் போயிட்டார். யார்? ரஜினிகாந்த் அவர்கள். அது எதுக்கு சொன்னார்? அமிதாப் பச்சனுடைய ஹிஸ்டரியை எடுத்துன்னு வந்து அங்கே சேர்த்தாரு பாருங்க, அதுதான் அங்கே ஹைலைட்டேங்க. என்னடா இவர் சம்மந்தம் இல்லாமல் ஒரு கதை எங்கே இங்கே ஒரு இப்படி, அதாவது இந்த என்ன சொல்லுவாங்க ஹைப்பர் லிங்க் ஸ்டோரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? 4 ஹீரோக்கள் தனித்தனியாக இருப்பாங்க, கடைசியில் ஒன்றா சேர்ந்துருவாங்க, எங்கேயாச்சும் ஒரு மூலையில் ஒன்றா சேர்ந்துருவாங்க, அது ஹைப்பர் லிங்க் ஸ்டோரின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஹைப்பர் லிங்க் கதையை மாதிரி இவர் சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா எடுத்து வந்து முடிச்சு போடும்போது உண்மையிலே சொல்கிறேன், அது வேற லெவலுங்க அந்த மனுஷன். நீங்கள் என்ன வேணாலும் இது பண்ணுங்க, திட்டுங்க, பர்சனலாக என்ன வேணாலும் பண்ணிங்க, அந்த மனுஷன் உண்மையிலே வேற லெவல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, நான் இதுக்கு நான் ரஜினி ரசிகர்லாம் கிடையாதுங்க. நான் அடிச்சே சொல்கிறேன், நான் உண்மையே சொல்கிறேன். எல்லாரும் ரஜினி ரசிகர் இல்லைங்க, நான் கேப்டன் விஜயகாந்தோட ரசிகருங்க, உண்மையே சொல்கிறேங்க இப்போ. ஆனால் ரஜினிகாந்தோட ஸ்பீச்சு அந்த அளவுக்கு அந்த மனுஷன் பேசுகிறாருன்னா என்ன ஒரு ஞானி, என்ன ஒரு அறிவு கூர்மை, இதெல்லாம் இருந்தால் தாங்க அந்த மாதிரி பேச முடியும். உண்மையே சொல்கிறேங்க. ஒரு கையில் பேப்பர் கிடையாது, எவனுந்தோ எங்கிருந்தோ மைக்கில் வச்சு கேட்டு பேசலை, நல்லா யோசிச்சுங்க. எவனோ ஒருத்தன் மைக்கில் சொல்கிறத உட்கார வச்சு பேசலை, எந்த கதையும் சொல்லலை, எந்த விஷயமான அறிவுரையும் சொல்லலை. அவர் வாழ்நாள் நடந்தது, அவர் அந்த படத்தில் என்ன பண்ணணும், கமலஹாசன் படத்தில் மட்டும் இப்படிலாம் பண்ணுறாங்க, என் படத்துக்கு யாருமே கண்டுக்க மாட்டேறாங்களே, அந்த மாதிரிலாம் பேசிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு அமிதாப் பச்சன் கதையை சொல்லிட்டு திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்தார். அதுதான் வந்து ஹைலைட்டு. அதெல்லாம் வந்து மெமரியில், அதுவும் 73 74 வயதான ஒரு நபர் ஒரு மணி நேரம் மேடையில் இன்னைக்கு எந்தாச்சும் ஒருத்தர் நிற்பாருன்னு கொஞ்சம் காட்டுவாங்க சார். ஒரு மணி நேரம் நின்று பேச சொல்லுங்க சார். இன்னைக்கு 73 வயசுல இருக்கிறவங்க என்ன பெரிய பாடி பில்டர் ஃபிட்டாக இருந்தா அந்த காலத்தில் அர்னால்ட மாதிரி இருந்தவங்களும் வர சொல்லுங்க சார். 73 வயசு நபரை ஒரு மணி நேரம் ஸ்டேஜில் நின்று பேச சொல்லுங்க சார் பார்க்கலாம். இன்னைக்கு ஏதாச்சும் ஒருத்தரை நடிகர்களே விட்டுருங்க சார், சாதாரண ஒரு மனுஷன் நின்று பேச சொல்லுங்க சார் பார்க்கலாம். பேச முடியுமா சார்? யாராலையும் முடியாது சார். அந்த மனுஷன் அதுவும் உடம்புல கத்தி படாத இடம் கிடையாது சார். அவருக்கு பண்ணாத அறுவை சிகிச்சை கிடையாது. அந்த யோசிச்சு பாருங்க, அவர் பொழைப்பாரா மாட்டாரான்ற லெவலுக்கு போய் வந்த மனுஷன், அந்த மனுஷன் நின்று பேச, அதான் சார் வீல் பவர். இது இவனுக்கு விமர்சனம் பண்றவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது சார். 2K கிட்ஸ்லாம் அதோட பெருமை என்ன அருமை எல்லாம் தெரியாது சார். என் தலைவனோட நீ பெரிய ஆளா, நீ என் தலைவன் தான் பெரியவன், நீ என்ன பெரிய வயசாச்சு வீட்டுக்கு போடா, இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர அவங்க வந்து ரிசர்ச் பண்ற அந்த அறிவுரையே கிடையாது, அந்த அறிவே கிடையாது. ஒரு ரிசர்ச் பண்ணுவோம், ஒரு நடிகை எப்படி முன்னேறி இருக்கான், அவனால் எப்படி திரைத்துலகம் வாழ்ந்தது, அவரை பார்த்து எத்தனை நடிகர் காப்பி அடிச்சாங்க, இந்த பெருமைகளை தேடுங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு பிடிச்ச அபிமான நடிகருக்கு அந்த ஆள் தடங்களா இருக்கான், அப்போ அவனை போட்டு அடி, அவ்வளோதான் தெரிஞ்சது உங்களுக்கு. வேற என்ன தெரியுது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், வேற என்ன தெரியுது? அந்த ரஜினிகாந்த்ன்ற அந்த அந்த மனிதர் என்னை பற்றி கேட்டீங்கன்னா, அந்த மனிதர் அவர் வந்து மகான். உண்மையே சொல்ல போனால் அவ்வளோ அறிவு, அவ்வளோ நாலேஜ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பேசுனா இன்னைக்கு வந்து சாத்தியமே இல்லை சார். நம்மளாலே முடியாது சார். ஒரு மணி நேரம் மைக்கை கொடுத்து நின்றுட்டே பேசுங்க சார்னு பேச முடியாது சார் நம்மளாலேயே. கொஞ்ச நேரம் என்ன பண்ணுவோம், நடப்போம், போவோம், வருவோம், நடந்துக்கிட்டே பேசுவோம். அதனால ஒரே இடத்துல நின்று பேசினார் சார் அந்த மனுஷன். அது எவ்வளோ பெரிய விஷயம் சார், அதெல்லாம் சாதாரண விஷயமா சார் அதெல்லாம்?
அப்புறம் சார், இப்போ அனிருத் வந்து அடுத்த 69 விஜய் படத்துக்கு போகிறாரு. ஆனால் ஸ்டேஜில் வந்து ரஜினியை அப்படி தலையில் வச்சு கொண்டாடிட்டாரு. இதை பற்றி என்ன உங்கள் ஃபீலிங்?
சார் இங்கே வந்து நிறைய பேர் வந்து கேனத்தனமான கருத்தை முன்வைக்கிறாங்க. என்னென்னா, விஜய் இருக்கும்போது அடுத்த படத்தை அடிக்கும்போது ரஜினி வந்து இப்படி புகழ்ந்து பேசலாமா அனிருத்துன்ட்டு. அனிருத் வந்து ஒரு சொந்தக்காரர். அனிருத் வந்து ஒரு தலைவருக்காக நான் உயிரே கொடுப்பேன்னு ஆரம்ப ஃபர்ஸ்ட் படத்தில் பேட்டையிலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. 2019 முதல் அவர் அடித்த முதல் படத்துலேருந்து ரஜினிக்காக சொல்லிட்டு இருக்காரு. அவர் பேசாம வேற யார் பேசுவாங்க? ஏன் சார் இப்போ என் சித்தப்பாவோ பெரியப்பாவோ பெரிய சூப்பர் ஸ்டார் சார், நான் இசையமைப்பாளர் சார், நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நான் அடுத்தடுத்து படங்கள் அடிக்கிறது சப்போர்ட் பண்ணணும். நாளைக்கு ரஜினிக்காக மியூசிக் துறையை வேணான்னு போனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. ரஜினி ஒரு வார்த்தை சொல்றாரு, உனக்கு துறையை வேணாம் விட்டுருவோன்னு ஒரு அனிருத் விட்டு போவார். இப்போ அவரை போயிட்டு பாராட்டாமல் நான் அடுத்த படத்தில் அவருக்கு பண்ணுறான்றதுக்காக வந்து கம்முன்னு விட முடியுமா? ஏன் இவங்க பண்ணலையா? இவர் கீழே உட்காந்துட்டு மேடையில் இந்த காக்கா கழுகுன்னு சுற்றி வரலையா அந்த நடிகர்? அப்போ பார்த்தாராமா அவரு? இல்லை கேட்குறேன், இவங்க பேசுகிறாங்களா இன்னும் அறிவு ஜீவிங்க மாதிரி இவங்க பேசுகிறாங்கல்ல சார். ஒரு அந்த மியூசிக் இசையமைப்பாளர் ரஜினியோட சொந்தக்காரர் கீழே உட்காந்துருக்காரு, மேலே உட்காந்துட்டு காட்டில் பல மிருகங்கள் இருக்கு, ஆடு மாடு கோழி குறா இந்த காக்கா கழுகு அப்படின்னு சுற்றி வந்தார்ல. அப்போ அனிருத் கண்ணுக்கு தெரியலையாமா? இவர் கண்ணுக்கு தெரியலையாமா இவர் பேசுறவங்களுக்குலாம்? இல்லை, நான் தெரியாம கேட்குறேன். அவரு வந்து எந்த யாரையும் விமர்சனம் பண்ணவே இல்லை. யாராச்சும் விமர்சனம் பண்ணார் ரஜினிகாந்த்? இல்லை அனிருத் யாராச்சும் விமர்சனம் பண்ணார்? அவர் வந்து அவர் சொந்த ஒரு மாமன், அவர் மாமன் முறையில் அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது அவர் ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. ஒரு இதில் வந்து ஒரு சேர்ல உட்கார வச்சு இன்னைக்கு அந்த அரியாசனம் வந்து இன்னைக்கு அனிருத் தான் இன்னைக்கு அந்த அரியாசனம் உட்காந்துருக்காருன்னு சொல்றாரு, பெருமையா சொல்றாரு. இங்க எந்த நடிகர் சார் பெருமையா பேச? அந்த நடிகர் போய் சொல்லுங்க சார். அந்த மனுஷன்
தொழில் வேற, பாராட்டு எந்த நடிகரும் பாராட்டுறது வேற, தொழில் வேற தானே.
சார் பாராட்டுறது வேற, தொழில் வேற சார். ஒரு மேடை நாகரிகம்னு சொல்லுவாங்க சார். மேடை நாகரிகன்றது என்னன்னா, ஒரு மேடையில போயிட்டு ஒருத்தவங்களை புகழ்ந்து பேசலாம், தப்பு கிடையாது. அது எல்லாருமே பேசுவாங்க சார். மேடை நாகரிகத்துல ஒரு நடிகரை புகழ்ந்து பேசலாம். இப்போ நீங்க இருக்கீங்கன்னா நான் உங்களை புகழ்ந்து பேசலாம், தப்பு கிடையாது. ஆனா நீங்க வந்து அர்னால்டு மாதிரின்னு சொன்னா யாராச்சும் ஒத்துப்பாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ எங்க அண்ணன் வந்து அர்னால்டு மாதிரிங்க, சில்வஸ்டர் ஸ்டாலின் மாதிரிங்க, அடுத்து இந்தியாவின் சில்வஸ்டர் ஸ்டாலின் எங்க அண்ணன் தாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் அப்படிலாம் சொல்லவே இல்லையே. இந்த வயசுலயே என் தலைவனுக்காக நான் உயிரே கொடுப்பேன் அப்படின்றாரு அனிருத் அவர்கள். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஒன்றும் கிடையாது. அவருக்கு சொந்தக்காரரு, அவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆனு வந்தவர், சினிமா துறைக்கு வந்தவர். rajini படங்கள் தான் நம்ம முதல்ல பார்த்த திரையில பார்த்த படமே rajini படம் தான்றாங்க சார். இன்னைக்கு இருக்கிற முக்கால்வாசி பேர் சார், ஏன் சார் 90-100% எடுத்துங்க சார், எல்லாரும் முத முதல்ல தேட்டர் போய் பார்த்த படம் என்னன்னு கேளுங்க சார், எல்லாம் rajini படம் தான் சார் சொல்லுவாங்க. இங்கே யார் படத்தையுமே வந்து இங்கே ஃபஸ்ட்டு அதாவது தேட்டரில் போயிட்டு பார்த்த, நான் முத முதல்ல தேட்டரில் பார்த்த படம் முரட்டுக்காளை சார். நீங்கள் முத முதல்ல தேட்டரில் போய் பார்த்த படம் என்ன படம்னு உங்களுக்கு தான் தெரியும். rajini படம் தான் பார்த்துருப்பாங்க எல்லாம். முத முதல்ல தேட்டருக்கு போய் பார்த்த படமே rajini படமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. 100ல் 99% மக்கள் தேட்டரில் போயிட்டு பார்த்த முதல் படம் என்னன்னா rajini படம் தான். இன்னைக்கு உயிரோடு இருக்கிற மக்கள் எல்லாமே அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி படங்கள்லாம் பார்த்துருப்பாங்க. பட் இப்போ உயிரோடு இருக்கிற மக்களை போயிட்டு கேட்டு பாருங்க, நீங்க தேட்டரில் போயிட்டு பார்த்த முதல் படம் யார் படம்னு கேளுங்க, எல்லாருமே கண்டிப்பாக கண்ணு மூடி சொல்றது rajini படங்கள் தான் நான் பார்த்தோம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸான ஒரு நடிகர் சார். அவர் பெருமைப்படுத்தி பேச ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் rajinikanth தான் வந்து ஜாக்கி ஜானு, rajinikanth தான் வந்து ப்ரூஸ்லின்னு ஒன்று அவர் சொல்லலையே. அவர் தான் வந்து உலகத்தின் அடுத்த ஜாக்கி ஜானு, உலகத்தின் அடுத்த ப்ரூஸ்லி rajinikanth தான் அவர் சொன்னார். அவர் வந்து மேடை நாயகத்துக்காக பாராட்டினாரு
சரி சார், நேற்று ஆடியோ ஃபங்க்ஷனில் இந்த டூப்ளிகேட் டிக்கெட்டை அடித்து உள்ளே ஒரே கலாட்டா பண்ணிட்டாங்க. இவர் படத்துக்கு மட்டும் ஏன் சார் அந்த அவ்வளோ ஒரு ப்ரெஷரு?
சார். இந்த டூப்ளிகேட் டிக்கெட் அடிச்சதுல யாருன்னு என்னன்னு நமக்கு தெரியாது சார். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும் சார். இந்த ப்ராக்ஸி புக்கிங்கு, இந்த ஸ்கேமு, டிக்கெட் ஆடியோ லான்ச் டிக்கெட்டே 5000 ரூபாய் 6000 விற்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் எங்கே நம்ம இன்னைக்கு நடக்கிற நிகழ்வு வந்து பார்க்கக்கூடாது சார். ஆரம்பத்தில் இது எங்கே நடந்தது, எங்கே இந்த பிள்ளையார் சுழி போட்டாங்க, இதெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, இந்த மாதிரி போலி டிக்கெட் விற்கிறது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ ஆடியோ லான்ச் டிக்கெட்டே 5000 ரூபாய் 6000 விற்றது, இதெல்லாம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னு பாருங்களேன். ஆரம்ப புள்ளியில் தடுத்தாதான் சார் இதுக்கு உண்டான விட தெரியும். இது யார் விற்றாங்கலாம் நமக்கு வந்து கன்ஃபார்மாக தெரியாது. ஏன்னா லைக்கா நிறுவனம் நடத்துகிற நிகழ்வு, அது கண்டிப்பாக வந்து அவங்க யாருக்கும் காசு கொடுத்துலாம் விற்கல. நல்லா புரிஞ்சுங்க, யாருக்கும் காசு கொடுத்து விற்கல. இவ்வளோதான் டிக்கெட்ஸு, இவ்வளோதான் இதில் அவங்க நேரடியாகவே பர்ச்சேஸ் பண்ணாங்க. நான் நேரடியாக ஆஃபீஸ்க்கு போயிட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். எல்லாருக்குமே வந்து நேரடியாக கொடுத்தாங்க. இங்கே யாருக்கும் டூப்ளிகேட், அது எப்படி டூப்ளிகேட் டிக்கெட் போட்டு அவங்க லைக்கா விற்றுருப்பாங்க? கிடையவே கிடையாது. அதை வாங்கி ஏமாந்தவங்க யாரு? நீங்கள் யோசிச்சு பாருங்க. எவனோ ஒருத்தர் ஆன்லைனில் ஏமாத்துறேன்னு சொல்லி வாங்கி வந்தானே, எவனாச்சும் ஒருத்தர் பாஸ் கிடச்சிருக்கும் சார். பாஸ் கிடச்சவொன்னு என்ன பண்ணுவான், அதை டூப்ளிகேட் பிரிண்ட் போட்டு அதே மாதிரி பிரிண்ட் போட்டு வித்துட்டு இருப்பான் அவன். நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆனால் அங்கே உள்ள போகும்போது ஸ்கேன் ஆகணும், ஒரிஜினல் தான் ஸ்கேன் ஆகும், டூப்ளிகேட் ஸ்கேன் ஆகாது. நல்லாவே தெரியும். நீ வாங்கிட்டு அது அவங்க என்ன பண்ண முடியும், நீ எங்கே வாங்கின? இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம இன்னைக்கு வந்து கண்டுபிடிக்கிறத விட இதனுடைய ஆரம்ப புள்ளி எங்க இருக்குன்னு நம்ம அதாவது கிளையிலேயே கிள்ளி எறியணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதை வந்து நடத்துனது முதல்ல எங்க இருந்து பாருங்க, ஆரம்ப புள்ளி எங்கன்னு பாருங்க. முளையிலேயே கிள்ளி எறியணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடக்காது. டூப்ளிகேட் டிக்கெட் வித்தவன் யாரு, இதெல்லாம் ஏமாத்தினவன் யாரு, இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சோம்னா இன்னைக்கு இதுக்கப்புறம் வர படங்களுக்கும் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காம இருக்கும். அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இந்தியன் 2 லாஸை vettaiyan நிவர்த்தி பண்ணுமா அந்த கம்பெனிக்கு?
சார், ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம்னா வந்து ஒரு படம் தோல்வி அடையும், ஒரு படம் வெற்றி அடையும், ஒரு படம் சுமாராக ஓடும், ஒரு படம் மாபெரும் வெற்றி அடையும் சார். இந்த படத்துடைய லாஸை இந்த படம் ஈடுகட்டுமா, இந்த படத்துடைய லாஸை இந்த படம் ஈடுகட்டுமான்றதெல்லாம் வந்து நாம் வந்து உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. அந்தந்த நடிகருடைய படத்தை ஈடுகட்டினா அந்தந்த நடிகரே திரும்ப கால் ஷீட் கொடுத்து நடிச்சவனா அவங்க ஈடுகட்டலாம். இப்போ இந்தியன் 2 வந்து எதிர்பாராத இல்லாமல் பெரிய நஷ்டம் அந்த நிறுவனத்துக்கு. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது அவங்களே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை ஒத்துக்காம உட்காந்துங்க யூடியூப்ல கூவிடு கிடையில. அவங்க உண்மையாக படம் தோல்வி ஒத்துட்டாங்க, சைலண்டாக போயிட்டாங்க, அடுத்த படத்துக்கு போயிட்டாங்க அவங்க, அவ்வளோதான். உட்காந்து நாங்கள் அந்த படத்தில் இப்படி வச்சிருக்கோம், இத்தனை இத்தனை இது ரோல் மாடல் வச்சிருக்கோம், இவ்வளோ பேருக்கு நாங்கள் ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லி அவங்க கூவலை. நிஜமாவே அவங்க படம் தோல்வி சரியாக போகலை, ஒத்துக்கிட்டு அடுத்த படத்துக்கு போயிட்டாங்க. அடுத்த படத்துக்கு எப்படி நம்ம சம்பாதிக்கலாம் யோசிச்சாங்க. அதுதான் உண்மையிலே ஒரு தயாரிப்பு நிறுவனம், உண்மையான தயாரிப்பு நிறுவனம் அதுதான். இந்த படத்தோடைய தோல்வியை vettaiyan எதுக்காக முதல்ல ஈடு கட்டணும்? வேட்டையனுக்குன்னு உண்டான ஒரு கிரேஸ் ஒன்று இருக்குது தனியாக. அந்த கிரேஸுக்கு உண்டான வசூல் அந்த படத்துக்கு கிடைக்கும். இப்போவே பாருங்க, யூஎஸ்ஏல புக் பண்ணி ஒரு ஊர் ஃபுல்லாக விரிச்சு வச்சார் ஒருத்தர் டிக்கெட்டை. நல்லா பார்த்து யோசிச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க சமூக வலைத்தளத்தில் யூஎஸ்ல ஒரு ஸ்க்ரீனில் ஒரு நபர் வந்து டிக்கெட் மொத்த டிக்கெட்டை வாங்கிட்டார். வாங்கி அப்படியே ஃபுல்லாக விரிச்சு வச்சிருக்காரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% டிக்கெட் ஒரு தேட்டரில் புக் பண்ணி வச்சிருக்காரு. அந்த மாதிரி பார்த்தா யூஎஸ்ல நிறைய பேர் புக் பண்ணிட்டாங்க. ஒரிஜினல் டிக்கெட் நல்லா நோட் பண்ணிங்க, கை காசை போட்டு சொந்தமாக வாங்கியிருக்காரு ஒருத்தர் டிக்கெட்டை. இலவசமாக போய் எங்கேயும் எடுத்து கொடுக்கல அவரு. நல்லா யோசிச்சு பாருங்க, சொந்த கை காசை போட்டு அவங்க சொந்த பந்தங்களுக்காக டிக்கெட் வாங்கியிருக்காரு அவரு. அதுதான் உண்மையான புக்கிங்கு. இது வந்து ஃப்ராக்ஸி புக்கிங் கிடையாது, ஸ்கேம் புக்கிங் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, ஒரிஜினல் ஆர்கானிக் புக்கிங். இந்த மாதிரி புக்கிங்லாம் இங்கே தலைவருக்கு மட்டும்தான் நடக்கும், வேற யாருக்கும் இங்கே நடந்தது கிடையாது இது வரைக்கும். ஒரிஜினலாக கை காசை போட்டு ஒரிஜினலாக டிக்கெட்டை வாங்கி பார்க்குறவங்க வாங்கி இலவசமாகவோ இல்லை வாங்கி எல்லாத்தையும் டிக்கெட் நாங்களே புக் பண்ணிட்டு கலெக்ஷன் வந்த மாதிரி காட்டுற மாதிரிலாம் கணக்கே கிடையாதுங்க. ஆர்கானிக் புக்கிங் அதுதான் வந்து திரு rajinikanth அவர்கள்.
சரி சார், இதில் வந்து கூலியை பற்றி ஏதோ பேசினாருன்னு சொன்னாங்க இதில் ரஜினியுடைய இதில்.
சார்
அது இந்த படத்தை இருக்கும்போது அது பேசுறது இந்த படத்துக்கு ஏதாச்சும் இதாகுமா சார்?
சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். இப்போ என்னென்னா லால் சலாம் வந்து சரியாக போகலை, அதனால வேட்டை எனக்கு ஒன்றுமே இருக்காதுன்னாங்க. இன்னைக்கு பயங்கரமான புக்கிங், இன்னும் புக்கிங் கூட ஸ்டார்ட் ஆகல. எப்போ என்னைக்கு புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது அதுக்குள்ளே எனக்கு 10 என்கொயரி கால் வந்துச்சு சார். சார் எனக்கு வேட்டை ஆடியோ லஞ்சை பார்த்து அந்த சும்மா சும்மா கிளிப்பை பார்த்து பார்த்து தலைவா எனக்கு ஒரு 5 டிக்கெட்டு, தலைவா எனக்கு ஒரு 6 டிக்கெட்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இன்னும் டிக்கெட் புக்கிங்கே ஸ்டார்ட் ஆகலையா, அது என்ன பரவாயில்ல தலைவா, நான் முன்னாடியே அவங்க ரிசர்வ் பண்ணி வைக்கிறேன். இது என்கிட்ட வாங்குறது அவங்க ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்களா, நீங்கள் வேற யாருக்குன்னா கொடுத்துட்டு போகிற டைம் பிஸியாக இருப்பீங்க இப்போ முன்னாடி சொல்லி வைக்கிறேன்றாங்க. இப்போ எப்படி போச்சு, லால் சலாம் சரியா போகலாம், vettaiyan ஓப்பனிங் கிடைக்குமா? கிடைக்காதுல்ல சார். அந்த மாதிரி தான் அவர் கூலி பற்றி வந்து பெருசாக ஒன்றும் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, ஆனால் இந்த படம் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபகத் ஃபாசில் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டது, அப்போ வந்து ஃபகத் ஃபாசில் வந்து நான் கண்டிப்பாக சார் எனக்கு காசே வேணாம் சார், இந்த கேரக்டருக்காக நான் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார், சூப்பர் ஸ்டார் rajinikanth படம் நான் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு 1.5 மாதம் டைம் கொடுங்க சார், இருக்கிற படத்தெல்லாம் கமிட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு உடனே தரேன் சார் உடனே அப்படின்னு இருக்காரு ஃபகத் ஃபாசில். அதுக்காக என்ன பண்ணாரு, கூலி படம் ஷூட்டிங்கில் வந்து rajinikanth அவர்கள் சொல்லும்போது லோகேஷ் கனகராஜ் கிட்ட சார் நான் ஒரு 2 மாதம் தள்ளி பண்ணிக்கலாம்னு அவர் வந்து Lokesh sir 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 நீங்கள் போயிட்டாங்க சார் போயிட்டாங்க சார் பயந்துட்டார். ஏன்னா வந்து அவரு படத்தை நல்லா பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து அழுத்தி சொன்னார். அவரும் படத்தை நல்லா பண்ணல, கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணலாம்ல அப்படின்றதுக்காக அவர் ஏதோ நான் எப்படா கேட்பேன் எப்படா அவர் ஓகே சொல்லலான்ற மாதிரி அவரே ரெடியாக இருந்தார். அந்த மாதிரி வந்து பதில் சொன்னார். ஏன்னா அவசர அவசரமாக எடுக்கிறத விட்டுட்டு நின்று நிதானமாக அடிக்கணும் அப்படின்றதுக்காக அவரே அது எப்படா நம்ம rajini சார் நம்ம சொல்லலாமா, ஒரு 2 மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்றதுக்காக இவரு போயிட்டு சொல்லும் போதே அவர் ஐயோ சார் தெய்வம் சார், நீங்கள் இப்போ தாராளமாக எடுத்துங்க சார் ரெஸ்ட் சார் சொன்னாராம். ஏன்னா அந்த படத்தை அவர் ஒழுங்காக பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து சொன்னாராம். அது அதெல்லாம் அப்டேட் கொடுத்தாங்க. மற்றபடி கூலியில் எதுவும் பெருசாக அப்டேட்லாம் கொடுக்கல அந்த டைமில்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. இந்த இவ்வளோ நாள் ரஜினியுடைய vettaiyan பற்றி சொன்னதுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you very much sir, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.